Kulithalai sir ஆட்சியர் அலுவலகத்தில் ஜல்லிக்கட்டு விழா ஆலோசனை கூட்டம் நடந்தது. கரூர் மாவட்டம் குளித்தலை சார் ஆட்சியர் அலுவலகத்தில் RD மலையில் வரும் 16 பொங்கல் பண்டிகையொட்டி 62ஆம் ஆண்டு ஜல்லிக்கட்டு சம்பந்தமாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு சார் ஆட்சியர் சுவாதிஸ்ரீ தலைமை வகித்தார். குளித்தலை காவல் துணை கண்காணிப்பாளர் செந்தில்குமார், குளித்தலை கோட்ட கால்நடை பராமரிப்புத்துறை உதவி இயக்குநர் முரளிதரன், குளித்தலை வட்டாட்சியர் இந்துமதி, வட்டார மருத்துவ அலுவலர் தியாகராஜன் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஜல்லிக்கட்டு விழா குழுவினர்கள் கடைபிடிக்க வேண்டிய 16 விதிமுறைகள் குறித்து ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. அதில் ஜல்லிக்கட்டு நடைபெறும் இடத்தில் இருபுறமும் தடுப்புச் சுவர்கள் அமைத்தல், அனைத்து பகுதிகளிலும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்துதல், விழா அமைப்பாளர்கள் விழாவில் பங்கேற்க உள்ள காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கு பரிசோதனை செய்ததை உறுதி செய்ய வேண்டும், மாடுபிடி வீரர்களுக்கும் மாடுகளுக்கும் கட்டாயமாக காப்பீடு செய்ய வேண்டும், விழா குழுவின் சார்பில் 2 வீடியோ கேமராக்கள் மூலம் வீடியோக்கள் பதிவு செய்தல் உள்ளிட்ட 16 விதிமுறைகள் கடைபிடிக்க வேண்டியும் நடைமுறைகளில் குறித்து பேசினார்கள். ஜல்லிக்கட்டு விழா குழு தலைவர் சங்க கவுண்டர், விழா குழுவினர்கள் தோகைமலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை, ஒன்றிய குழு உறுப்பினர் சின்னையன், மாவட்ட பிரதிநிதி சந்திரன் நாராயணன் உள்ளிட்ட விழா குழுவினர்கள், முசிறி தீயணைப்புத்துறை நிலை அலுவலர், மின்வாரிய அலுவலர், பொதுப்பணித்துறை செயல் பொறியாளர், ஊராட்சி ஒன்றிய அலுவலர், தோகைமலை நங்கவரம் வருவாய் ஆய்வாளர்கள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.